ஒரு நாள் அருண் பள்ளிக்கு தயாராகிக் கொண்டிருந்தான். அப்போது அவன் அப்பாவின் கிழிந்த பழைய செருப்புகளை பார்த்தான். அவன் மெதுவாக கேட்டான், அப்பா, நீங்க புதிய செருப்பு வாங்கலையா? இது ரொம்ப பழசா இருக்கு. அப்பா சிரித்துக்கொண்டு சொன்னார், பரவாயில்ல கண்ணா, இது இன்னும் வேலை செய்கிறது, அடுத்த மாதம் வாங்கிக்கலாம். அந்த மாலை அருண் ஓட்டப்பந்தயத்தில் முதல் பரிசு வென்று வீட்டுக்கு வந்தான். ஆனா அப்போது அவன் கவனிச்சான், அப்பாவின் காலில் காயங்கள். அவர் அந்த பழைய செருப்புல நீண்ட தூரம் நடந்து வேலைக்குப் போயிருந்தார். அருணின் கண்கள் நனைந்தன. அப்பா, நீங்க செருப்பு வாங்கல, என் பள்ளி கட்டணத்துக்காகத்தான் இல்லையா? அடுத்த நாள் காலை அருண் தன்னோட சேமித்த காசு எல்லாம் அப்பாவின் படுக்கையில் வச்சிருந்தான். அதுல ஒரு குறிப்பு. அப்பா, இன்று நீங்க புதிய செருப்பு வாங்கிக்கோங்க, உங்களுக்கு வலி வரக்கூடாது. அப்பா கலங்கி போனார். அருணை தூக்கிக்கிட்டு சொன்னார், கண்ணா, நீயே என் வாழ்க்கையிலேயே பெரிய பரிசு. பெற்றோர் செய்யும் தியாகங்களை புரிந்து கொண்டு அவர்களை நேசிக்கவும் மதிக்கவும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க செல்லக்குட்டி.